நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
WhatsApp செயலியில் புதிதாக 138 எமோஜிகள் சோதனை செய்யப்பட்டு வருதாம். இந்த புதிய மாற்றம் வாட்ஸ்அப் ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 2.20.197 பீட்டாவில் சோதனை செய்யப்படுது. இதற்கு முன்னாடி வாட்ஸ்அப் ஆண்ட்ராய்டு மற்றும் iOS வெர்ஷன்களில் அனிமேட்டட் ஸ்டிக்கர் அம்சம் வழங்கப்பட்டுச்சு. அனிமேட்டட் ஸ்டிக்கர்கள் முந்தைய வழக்கமான ஸ்டிக்கர்களுடன் சேர்ந்து வழங்கப்படுதுங்க. இவை தகவல் பரிமாற்றத்தை மேம்படுத்தி வழங்குகின்றன. வாட்ஸ்அப் செயலியில் தகவல் பரிமாற்றத்திற்கு ஸ்டிக்கர் மற்றும் எமோஜிகள் ரொம்பவே முக்கியமான அம்சங்கள் தான். இவற்றை பயன்படுத்தி பயனர்கள் தங்களுடைய மனநிலையை வெளிப்படுத்தி வருவாங்க. பொழுதுபோக்கிற்கும் இது ரொம்ப முக்கியமாக பயன்படுத்தப்பட்டு வருது. ஆல்ரெடி ஆண்ட்ராய்டு பயனர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதை விட புதிய எமோஜிகள் இன்னைக்கு வித்தியாசமாக இருக்குமா? இதனை முதல் முறையாக பார்க்கும்போதே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இவற்றில் புதிய நிறங்கள், ஆடைகள், தலைமுடி மற்றும் ஸ்கின் டோன் உள்ளிட்டவை புதுமையாக சேர்க்கப்படுதாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.